ஹலோ ஹலோ, வணக்கம் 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 வணக்கம். ஆ ஆ நான் தானே. ஆ நான் தான் ஃபைனான்ஸ் ஓனர் ஹரிஹரன் பேசுகிறேன். இல்லைண்ணே இல்லைண்ணே, இப்போ யாரும் கல்யாணத்துக்குலாம் லோன் கொடுக்குறது இல்லைண்ணே. அவன் பூரா அக்கா கெல்டு முட்டையாக கொண்டாந்து வீட்டில் போடுறாங்க, நிப்பாட்டிட்டேனே.
இருடா, ஏன்டா போட்டு உயிரை வாங்குற சொன்ன.
இல்லை இப்போ தயவு செய்து இப்போ லோன் கொடுக்குறது இல்லைண்ணே கல்யாணம். ஏம்மா கொஞ்சம் பொறுமா, அவன் பையன் நீ வேலை பயிர் பாரு பேரு வாய மூடு முதல்ல.
வணக்கம். இந்த அந்த பையன் தான் கூப்பிட்டேன். அவனை மயிர் மட்டும் தெரியாதுங்க.
வணக்கண்ணே. இல்லைண்ணே கல்யாணத்துக்கு லோன் தர்றதில்ல. இப்போ டூ வீலர் ஃபோர் வீலர் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏம்மா அப்படி நை நை பேசிட்டு இருக்க? வண்டி கைவசம் ஒன்றும் இல்லைண்ணே. போன வாரம் ஒரு வண்டி சீஸ் பண்ண வண்டி இருந்துச்சு, அதை கொடுத்துட்டேன். ஆமாம் ஆமாம். இல்லை ஏதாவது இருந்துச்சா
வணக்கம் சார். வணக்கம்.
கையில் ஒரு ஷிஃப்ட் ஒன்று இருக்குண்ணே இப்போ. ஆ நல்ல வண்டி, பிஸ்கெட் கலரு.
என்னை பத்தி எதுவும் பேசு.
இல்லைம்மா கொஞ்சம் நல்ல வண்டி, சின்ன வண்டி தான். ஹலோ, ஆ ஹெட்லைட் ரெண்டு சூப்பர்ண்ணே.
ஏங்க
டூம் அருமையான டூமு, நம்ம சைஸுக்கு திருப்பிக்கலாம்ண்ணே.
இங்க இருங்க.
ஐயோ ஐயா, இருமா பேச விடுமா.
ஏங்க மூஞ்சி மேல இருக்கு, மூஞ்ச பார்த்தே பேச மாட்டேங்கிறீங்க.
ஆ அது என்னென்ன ஆ டிக்கு அருமையான டிக்குண்ணே. சின்ன டிக்கு தான், அமுக்கி அமுக்கி ஏற்றலாம் ஜாமான்.
எதை
நான்லாம் டிக்கை திறந்தேன்னா மூடவே மாட்டேன், தலை வச்சு படுத்தே கிடப்பேன்.
இனிமே படுக்க தான் முடியும். ஏங்க இல்லைங்க,
ஹலோ, நீ வேலையை பாரு, பேசிக்கிட்டு இருக்கல. ஆமாண்ணே ஆமாம். இன்ஜினா சின்ன இன்ஜின் தானே, கை எவ்வளோ தான். பிக்கப் நல்லா இருக்கேன், ஃபோர் சிலிண்டரு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கோவப்படாதீங்க செல்ல, நான் இருக்கேன், நீ ஏன் கோவப்படுறீங்க?
ஹலோ, ஏமா நோய் நோய் பேசிருக்க? இருமா.
இங்க இருங்க.
ஆ இது ஆயிலா? கொஞ்சம் தள்ளுங்க, கொஞ்சம் தள்ளுங்க ப்ளீஸ்.
ஏன்
இல்லைண்ணே ஆயில் லீக்கேஜ் இல்லைண்ணே, ஆயில் சொட்டலை.
நான் மூத்தரமா பெஞ்சு விட்டு திரியிறேன்?
அட பேச விடுமாண்ணே. வண்டி நல்லா கண்டிஷன், சின்ன வண்டி தான். ஓனரா? ஒரு ஓனர் தானே?
எனக்கு நானே தான் ஓனர், உனக்கு என்ன பிரச்சனை?
ரைட்டு, ஒரு ஓனர் தானே. இல்லைண்ணே நான் எங்கே ஓட்டி பார்த்தேன், நான் ஓட்டி பார்த்தேன். அந்த பிள்ளை டோரை திறந்து பார்க்க விட மாட்டேங்குது, அப்புறம் எங்கிட்ட ஏறி உட்காந்து ஓட்டுறது. பாப்பேன், ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், ஓட்டிடலாம்னு முடிவில் தான் இருக்கேன்.
முடியுமா? இங்க இருங்க,
இங்கே நான் பேசிட்டு இருக்கேன், உங்களுக்கு கூப்பிடல, வேலையை பாருங்க. ஆ ரேட்டா? ஏம்மா ரேட்டு நம்ம?
இங்க இருங்க. உங்கள்கிட்ட நான் கொடுக்குறேன்னு சொன்னானா?
சரி சரி அண்ணே வண்டி கொடுக்குறது இல்லையாம்ண்ணே.
தேவையில்லாம என்கிட்ட பேச்சுவார்த்தை வச்சுக்காதீங்க. பார்க்க பெரிய மனுஷன் மாதிரி இருக்கீங்க, என்ன பேச்சு பேசிட்டு இருக்கீங்க?
ஆ ரைட்டு, இருங்க நான் அப்புறம் பேசுகிறேன். என்ன நான் பேசுகிறேன்.
என்ன பேசுறீங்க? அப்படி என்ன அந்த போன்ல பேசுறாரு?
ஏ ஹலோ கொஞ்சம் இரு.
அந்த ஆள அந்த ஆள முதல்ல செருப்பு அடி.
இங்கே இரு, மரியாதை பேசு. நான் யாரும் தெரியாம பேசிட்டு இருக்கேன்.
நீங்க யாருங்க? வந்ததுல இருந்து வணக்கம் சொன்ன, வணக்கம் சொன்ன,
Stop it, I say. Shut up your mouth. உன் சட்டையை போட்டு கவுத்துறான். I am finance owner Hariharan.
வந்தவன வணக்கம்.
Okay
டேய் பொழந்து புரியும் பொழந்து செவனே இருடா.
okay, நான் பேசிட்டு இருக்கேன் அவனுக்கு.
வந்தால இருந்து பாத்துக்கிறீங்க, என்ன கழுவுன்னு பேசிக்கிறேன்.
ஹலோ வணக்கம், ஃபைனான்ஸ் ஓனர் தான்.
இங்க இருங்க. இந்த டயத்துல யாருங்க உங்களுக்கு போன் பண்றது?
ஹலோ, இல்லைண்ணே வண்டி இப்போ ஒன்றும் கைவசம் இல்லைண்ணே. நான் கூப்பிட்றேன் கூப்பிட்றேன் வைங்க.
இங்க இருங்க, இங்க இருங்க. உங்ககிட்ட முதல்ல நீங்க யாருங்க?
நீ வாய மூடு போல, நீ பேசணும் பாடு. I am finance owner. வண்டி விற்க வாங்க, என்கிட்ட வாங்க, விளங்க வந்து பாரு, சும்மா பேச.
விளங்குமா? எப்படி விளங்கும்? உங்ககிட்ட வந்தா விளங்குமா?
ஏய் பார்க்க டீசெண்டா கண்ணாடி ஓட்டு தொப்பி போட்டுருக்காங்க நினைச்சிருக்கியா?
ஏய் ஆ லூசு மாதிரி நீங்க தெரியல.
ஒன்னா நம்பர் லொக்காலிட்டி பையன் இறங்கி அடிச்சுன்னு வச்சுக்க.
ஆ
ஏய் ஓங்கி அடிச்சானா ஒன்றரை டன் வெயிட்.
முடியாத காரியத்தெல்லாம் பண்ணக்கூடாது. போங்க, மாலையை போட்டுட்டு மரியாதையா பேசுங்க.
ஏய்.
போங்க, தேவையில்லாம என் கோவத்தை.